அதைத்தான் நான் சொன்னேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும் கேட்பேன்னு உலகமே எதிர்த்துனாலும் அதை எதிர்த்து தனியா நிக்கிறதுனாரு பெரியார். உனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா தன்னெஞ்சறிவது பொய்யா இருக்க பொய்த்தறியும் தன்னெஞ்சே தன்னை சொல்லும். என் மனசுக்கு இது சரின்னு படுது, கடவுள் இல்லைன்னு படுது, அதனால நான் கடவுள் இல்லைன்னு தான் சொல்லுவேன். உலகம் பூரா எதிர்த்து வந்து கடவுள் இருக்குன்னு சொன்னாலும், ஆனா அப்படி நான் சொன்னேன்னா இந்த உலகத்துல பேயா வைக்கப்படுன்ற மாதிரி இந்த பொருள் சொல்லியிருக்காங்க. அதை தான் விளக்க சொன்னேன் ஐயாட்ட. இப்ப வெற்றியழகன் ஐயாட்ட அந்த கேள்வி
சொல்லாம நழுவி விட்டோம்.
ஆமா ஆமா.
அழகை என்ற சொல்லுக்கு பொருள்
அனைவருக்கும் வணக்கம். ஐயா, அழகையா வைக்கப்படும் என்பது ரொம்ப பேர் வந்து உரையில எல்லாரும் பேயின்னு தான் எழுதியிருக்கிறாங்க. பல அலறுன்னா நரகம், அழகைன்னா பேய் அப்படின்னு சொல்லணும்.
அச்சத்தின் உணவு.
திருவள்ளுவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, பேய் நம்பிக்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த அழகை அழகு என்றால் வெண்பாவை அழகிட்டு காட்டு என்று சொல்வார்கள். வெண்பாவை அழகிட்டு காட்டு என்றால் பிரித்து காட்ட வேண்டும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை என்று பிரித்து காட்டுவது. பிரித்து காட்டுவது என்று சொன்னால் இதுல என்ன சொல்றது? அந்த குறள் என்ன?
அழகையா வைக்கப்படும்.
இல்லை இல்லை என்பார்.
அழகையா வைக்கப்படும்.
அழகையா வைக்கப்படும்.
உள்ளத்தால்
உலகத்தார் உண்டென்பது இல்லென்பா.
ஐயத்து அழகையா வைக்கப்படும்.
உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். இங்க கடவுள் பிரச்சனையே கிடையாது. எதை ஒன்றை உண்டு என்பதை இல்லை என்கிறானோ அதுதான் முக்கியம்.
அத கடவுள்னு நான் சொல்றேன்.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? கடவுள்னு நினைச்சிடறாங்க.
அல்ல இல்ல இல்ல, அதையும் சேர்த்துதான், அதையும் சேர்த்தா நான் சொல்றேன்.
அது இல்லை, இங்க கடவுளை பற்றிய பிரச்சனை இல்லை.
ஐயா, அச்சத்தின் வெளித்தோற்றம்.
கேளுங்க, அதாவது ஒரு உண்டு என்பதை இல்லை என்று எவன் சொல்லுகிறான், அதாவது உண்டு என்பது உள்ளது, உள்ளதை வைத்துக் கொண்டே இல்லை என்று சொல்லுபவரைத்தான் இதை குறிக்குமே தவிர கடவுள் இங்க வரவே இல்லை.
அச்சத்தின்
நான் என்ன ஒண்ணு சொல்லிடுறேன், இந்த அழகு என்பது மட்டும் நான் பிரித்து சொல்லிடுறேன். அழகை என்றால் அழகு என்றால் பிரித்து எடு, பிரித்து கொடு, பிரித்து விட்டு எடுத்துரு அர்த்தம். அதாவது உண்டு என்பதை அல்லது வைத்துக் கொண்டு இல்லை என்பதை, அதாவது அவனை மனிதனிலிருந்து பிரித்து விடுகின்றார், அவ்வளவுதான்.
மனிதனா அவனை எண்ணாதே, அவனை மனிதனிலிருந்து பிரித்து விடு. மனிதன் இல்லை, அவன் அலகையா வைக்கப்படும்னா பிரித்து வைக்கப்படும், அவன் மனிதனிலிருந்து சேர்க்க முடியாது என்பதுதான் இது பொருள். நான் தான் அதை எழுதியிருக்கிறேன். ஆனா இந்த கடவுள் பிரச்சனை கிடையாது,
கடவுள் பிரச்சனை இல்லை. நான் கேட்கறது ஊரோடு ஒத்துவாள்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அது இல்லை, அது கூட இங்க அப்படி கூட வராது.
அதைத்தான் சொல்லியிருக்கேன்.
ஏன்னு கேட்டா வள்ளுவர் வந்து உலகத்தாரோடு ஒட்ட ஒழுகல்னு ஒரு குறள் இருக்கு.
அதான்
இந்த உலகத்தாரோடு ஒட்ட ஒழுகல் என்பதற்கு இந்த உலகத்தார் என்பது சான்றோர், உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே. அப்படி உயர்ந்தோர் என்ன சொல்கிறார்களோ அவர் பக்கம் போகணும்னு அர்த்தமே தவிர 100க்கு 10 பேர் தான் சான்றோராக இருப்பார்கள், 90 பேர் சான்றோரா இருக்க மாட்டாங்க. அதனால மற்றவங்க என்ன சொல்றாங்கன்றது இல்ல, நீங்க உயர்ந்தோர் என்ன சொல்லுகிறார்களோ அவர் பக்கம் இருந்து பொருளே தவிர 90 பேர் சொல்ற பக்கம் இருக்காதுன்னு அர்த்தம். இது ரொம்ப பேர் இப்படிதான் நினைச்சிருக்கிறாங்க. ஊர்ல ஒரு 1000 பேர் இருப்பான், அதுல 900 பேரு ஒரு கருத்தை வச்சிருப்பான், 100 பேர் வேற கருத்தை வச்சிருப்பான். நீ அந்த 900 பேர் கருத்தோட போகணும்னு அர்த்தமே இல்லை. இந்த 100 பேர் கருத்தோட போகணும்தான் பொருள். அவங்க யாரு? உயர்ந்தோர். உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே. எல்லாம் மூணு நூல்ல அதான் சொல்லுது. உலகம் என்றாலே உயர்ந்தவர்களை வைத்துதான் கணக்கு. அதனால உயர்ந்தவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அவர்கள் பக்கம் இரு, மற்றவர்கள் உயர்ந்தவ தாழ்ந்தவர்கள் இல்லை, தீயவர்கள், அவர்கள் பக்கம் இருக்காதே. நல்லவர்கள் சொல்வது பக்கம் இரு. நல்லவர் எப்பவுமே குறைவாக இருப்பார்கள் எந்த உலகத்திலும், தீயவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். அதனால இந்த அழகை என்பது பிரித்து வைத்திருக்க, அவன் மனிதனிலிருந்து எடுத்துருன்னு அர்த்தம். நீங்க வேற என்ன பொருள் வேணா வைத்துக் கொள்ளலாம்.
இல்ல, அதை பத்தி பிரச்சனை இல்ல. ஊரோடு ஒத்துவாள்னு வள்ளுவர் சொல்றாரா அப்படின்னு
இல்ல இல்ல, அது கிடையவே கிடையாது.
கிடையாது.
உயர்ந்தோரோடு ஒத்து வாழ்னார்.
பகுத்தறிவோடு வாழலாம்.
நீங்க.